نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي فرقانه الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال في موضع آخر: وجاهدوا في الله حق جهاده. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم زدنا علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றியும் புகழ்ந்தும் ஆரம்பிக்கின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் முன்னால் ஹுத்பத்துல் மஸ்னூனாவிற்கு பிறகு ஓதி காண்பிக்கப்பட்ட வசனம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் ஹஜ் உடைய 78வது வசனமாக குறிப்பிடுகிறான். வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி. அல்லாஹுடைய பாதையில் எவ்வாறு ஜிஹாது செய்யப்பட வேண்டுமோ அவ்வாறு ஜிஹாது செய்யுங்கள்.
பொதுவாக ஜிஹாத் அப்படின்ற ஒரு பெயர் எடுத்தாலே நிறைய மக்களுக்கு ஒரு விதமான பரபரப்பு, படபடப்பு. எதுக்கு இந்த தலைப்பை பற்றி பேசணும், இந்த டாப்பிக்கை பற்றி பேசுறதுக்கு தேவையில்லையே, சர்ச்சைக்குரிய விஷயமாக ஏன் எடுத்து பேசணும்? ஆனால் உண்மையிலேயே விளங்கிக்கணும், இன்னைக்கு முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு தவறான முறையில் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அதில் முதன்மையான விஷயங்கள்ல ஜிஹாதும் ஒன்று. பொதுவாக ஜிஹாத் அப்படின்னா என்ன நினைக்கிறோம்? ஆனால் உண்மையிலேயே ஜிஹாதுன்னா என்ன இஸ்லாம் சொல்லுது? கண்டிப்பாக இது சார்ந்த தெளிவுகள் எல்லோருக்குமே இருக்கணும் கண்டிப்பாக. அதனாலேயே இந்த ஜும்ஆ உரையில இன்ஷா அல்லாஹ் ஜிஹாதை பற்றி பேச ஆசைப்படுவேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய வசனம் மேறு ஓதி காண்பிக்கப்பட்ட வசனம் அடிப்படையில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுடைய பாதையில் எவ்வாறு ஜிஹாது செய்யப்பட வேண்டுமோ அவ்வாறு ஜிஹாது செய்யுங்கள். அப்ப ஜிஹாதுனா என்ன? உண்மையிலேயே அந்த ஜிஹாதுன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பொதுவாக அரபு மொழி ரீதியாக பார்க்கும் பொழுது ஜிஹாத் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் உழைப்பது, கஷ்டப்படுவது. அப்ப இந்த அர்த்தம் ரீதியாக எடுத்து இந்த வசனத்தை தர்ஜுமா பண்ணி பார்க்கும் பொழுது நமக்கு அழகாக புரியும். வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, அல்லாஹுடைய பாதையில் எவ்வாறு உழைக்க வேண்டுமோ, அல்லாஹுடைய பாதையில் எவ்வாறு கஷ்டப்பட வேண்டுமோ அவ்வாறு உழையுங்கள், அவ்வாறு கஷ்டப்படுங்கள். இதே ஷரியத் ரீதியாக பார்க்கும் பொழுது ஜிஹாதுக்கு என்ன அர்த்தம்? அழகாக சொல்லுவாங்க ஆலிம் உலமாக்கள், அழகாக சொல்லுவாங்க, பத்லுல் ஜுஹ்தி லிஇலாஇ கலிமத்தில்லாஹ், அல்லாஹுடைய வார்த்தைகளை மேலோங்க செய்வதற்காக, அல்லாஹுடைய வார்த்தைகளை மேலோங்க செய்வதற்காக அனைத்து விதமான உழைப்பையும் கொட்டி தீர்ப்பது. இதுதான் ஷரியத் ரீதியான ஜிஹாதுன்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம். அல்லாஹுடைய பாதையில என்ன என்னெல்லாம் பண்ண முடியுமோ அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்கி செய்து காட்டுறதுக்காக என்னென்ன அம்சங்கள் செய்ய முடியுமோ எல்லா விதமான உழைப்பையும் முழுமையாக கொட்டி தீர்ப்பது ஜிஹாத். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த ஜிஹாத் சம்பந்தமாக நிறைய கற்பிச்சிருக்காங்க. ஆனா நாம புரிஞ்சுக்கிட்டது என்னது? ஜிஹாதுனா கையில் ஆயுதங்களை ஏந்தி எதிர்க்கவங்கள சாகடிக்கணும், கையில ஆயுதங்களை ஏந்தி எதிர் தரப்பு இருக்கவங்கள சரமாரியா வெட்டி தீக்கணும், கொன்னு முடிக்கணும். இது ஒண்ணுதான் ஜிஹாது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாதை பத்தி பேசும் பொழுது நிறைய பேசியிருக்காங்க. நபி பொதுவாக சொல்லுவாங்க, அல் முஜாஹித் மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபில்லாஹ். உண்மையான முஜாஹித், உண்மையான ஜிஹாத் செய்பவர் யாரு தெரியுமா? நபி சொன்னாங்க, மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னை தன்னுடைய நஃப்ஸோடு போர் புரிபவன்.
தன்னோட நஃப்ஸ் உள்ளத்தோட போர் என்ன அர்த்தம்? தன்னைத்தானே சாகடிச்சுக்கிறது கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதையில் முழுமையாக நம்முடைய உள்ளத்தை கொண்டு வரணும். சீக்கிரமாக அல்லாஹ்வுடைய பாதையில உள்ளம் அக்செப்ட் பண்ணிக்காத எடுத்துக்கிறதுக்கு. எந்த அமல் பண்ணாலும் ரெண்டு கருத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும், பண்ணு பண்ணாத. அந்த பண்ணாதன்ற விஷயத்தை விட்டுட்டு அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துருச்சு, முழுமையாக இறங்கிடணும், உள்ளத்தை சண்டையிட்டு கொண்டு வரணும். அல்லாஹ் சொல்லிட்டான், இனி எதுக்கும் மறுபேச்சு கிடையாது. தன்னுடைய நஃப்ஸோட போர் புரிவது தான் உண்மையான முஜாஹித், உண்மையான ஜிஹாத் செய்வார் நபி சொல்லி கொடுத்திருக்காங்க. ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவானே, வஜாஹிதுஹும் பிஹி ஜிஹாதன் கபீரா, குர்ஆனை கொண்டு பெரிய அளவில் ஜிஹாத் செய்யுங்கள். குர்ஆனை கொண்டு ஜிஹாத்னா என்ன அர்த்தம்? குர்ஆன் ஒண்ணு மத்தவங்களை சாகடிக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுகின்ற கத்தி துப்பாக்கி போன்ற கருவி கிடையாது. ஆனா அல்லாஹ் சொல்றான், குர்ஆனை கொண்டு பெரிய ஜிஹாத் செய்யுங்கள். குர்ஆனை கொண்டு என்ன பண்ண முடியும்? அல்லாஹ் இதையே விலக்கி சொல்லி காண்பிச்சான். யா அய்யுஹர் ரசூல், தூதரே, பல்லிக் மா உன்சில இலைக மிர் ரப்பிக், உம்முடைய இறைவன் கிட்ட இருந்து உமக்கு எது இறங்கியதோ அதை மக்களுக்கு பரப்புங்கள். அப்ப குர்ஆனின் மூலமாக குர்ஆனை கொண்டு நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, மக்களுக்கு குர்ஆனை எத்தி வைக்கலாம், மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. குர்ஆன்ல உள்ள படிப்பினைகள், அல்லாஹ்வுடைய விஷயங்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ் உபதேசங்கள், சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இது குர்ஆனின் மூலமாக செய்ய போகின்ற, செய்ய இருக்கின்ற, செய்யப்பட வேண்டிய ஜிஹாத். இதைத்தான் சொல்லுவாங்க அல் ஜிஹாத் பில் குர்ஆன், குர்ஆனை கொண்டு ஜிஹாத் செய்வது. யார் யாருக்கு குர்ஆனுடைய இல்மை இல்லையோ, முஸ்லிம்களாக இருக்கட்டும், முஸ்லிம் அல்லாதவங்களாக இருக்கட்டும், குர்ஆனை கொண்டு போய் சேர்க்கிறது மிக அற்புதமான அழகான பெரிய ஜிஹாதாக அல்லாஹ்வே சொல்லியிருக்கான். குர்ஆனை கொண்டு பெரிய ஜிஹாது செய்யுங்கள்னு. அப்ப இதே அடிப்படையில புரிஞ்சுக்கணும், எந்த எந்த ரீதியாக, எந்த எந்த அடிப்படையில், எந்த எந்த வழி ரீதியாக மார்க்கத்துடைய பெயரை மேலோங்க செய்ய முடியுமோ எல்லா விதமான வழிகளையும் எல்லா விதமான உழைப்புகளையும் கொட்டி தீர்க்கணும். இந்த வரிசையில கடைசியாக மார்க்கத்தை மேலோங்க செய்யறதுக்கான இந்த வழிமுறைகள்ல கடைசி வழியாக இஸ்லாத்துக்காக கையில ஆயுதங்களை ஏந்தி சஃப்ல நிக்கணும்னு நிர்பந்திக்கப்பட்டாலும் சரி, அங்கேயும் பின்வாங்க கூடாது. அங்க இஸ்லாத்துக்காக கைகள்ல ஆயுதங்களை ஏந்தி நிக்கணும். இது எப்ப ரொம்ப கடைசி கட்டம். அப்ப ஜிஹாதுன்ற வார்த்தைக்கு பொதுவாக நாம புரிஞ்சு வச்சிருக்கோம்ல, இப்ப பொதுவாக நாம தான் சொல்லிக்கிட்டு இருப்போம், இஸ்லாம்னா அழகான மார்க்கம், சாந்தியை பரப்பக்கூடிய மார்க்கம், சமாதானத்தை நிலைநாட்டக்கூடிய மார்க்கமாக இருக்குது. அப்ப இதே இஸ்லாம் எப்படி இஷ்டத்துக்கும் கொல்றதுக்கு அனுமதி கொடுக்கும்? சுப்ஹானல்லாஹ். அப்ப இஸ்லாத்தை பத்தின தவறான புரிதல்கள் வெளிமக்களுக்கு இருந்தா புரிஞ்சுக்க முடியும், அவங்களுக்கு தெரியாது. ஆனா குர்ஆன் சுன்னஹா ஃபாலோ பண்ணக்கூடிய நமக்குள்ள இவ்வளவு தப்பான புரிதல் இருக்குல்ல.
இப்ப கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், ஜிஹாத்ன்ற வார்த்தைக்கு அடிப்படையில கையில ஆயுதத்தை எடுத்து கொலை பண்ணுன்றது கிடையாது. அது இஸ்லாத்தினுடைய கடைசி கட்டம். சரி, அந்த கடைசி கட்டமான ஜிஹாத் இருக்குல்ல, கையில ஆயுதங்களை ஏந்தி கொலை செய்கிறது, இது எப்ப சாத்தியம்? இந்த ஜிஹாத் கையில ஆயுதங்களை ஏந்தி எதிர்த்தரப்புல இருக்கவங்கள வெட்டி முடிக்கணும், கொலை செய்யணும்னா இந்த ஜிஹாத்ன்றது எப்ப அனுமதிக்கப்பட்டது? எப்ப வேணா பண்ணலாமா? இல்ல இதுக்குன்னு சில நிபந்தனைகள் இருக்கான்னு கேட்டா, இதுக்குன்ற நிபந்தனைகள் அல்லாஹ் நமக்கு எடுத்து காண்பிச்சிருக்கான். எல்லா இஷ்டத்துக்கும் நினைக்கிற பொழுதெல்லாம் நம்ம கையில் ஆயுதங்களை ஏந்தி கொலை பண்ணிட முடியாது, ஜிஹாத் பண்ணிட முடியாது, போர் புரிஞ்சிட முடியாது. ரெண்டு விதமான நிபந்தனைகளை வச்சு காண்பிக்கிறேன். இரண்டு நிபந்தனைகள் இருந்தால் மட்டுமே ஜிஹாத் செய்யறதுக்கு அனுமதி இஸ்லாம்ல. அத முதல்ல அல்லாஹ் சொல்லுவான், உதின லில்லதீன யுகாத்தலூன் ஃபீ சபீலில்லாஹ், உதின லில்லதீன யுகாத்தலூன் பி அன்னஹும் துலிமு. அதாவது ஏற்கனவே உங்கள் மீது போர் தொடுக்கப்பட்டால், நாம முதல்ல அடிக்கல, நம்ம மீது யாராச்சும் போர் தொடுக்கிறாங்க, சரியான முறையில இஸ்லாமை ஃபாலோ பண்றதுக்கான அனுமதி கிடையாது. இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணாலே அடியும் உதயுமா கிடக்குது. வெளியே போய் ரெண்டு ரக்கா தொழுக முடியல, முஸ்லிம் என்ற முறையில வெளியே போய் பெயர் சொல்ல முடியல. இந்த அளவுக்கு சூழ்நிலைகள் ரொம்ப இக்கட்டாக இருக்கும் பொழுதும் கூட அல்லாஹ் சொன்னா, உதின இல்லதின யுகாத்தலூன், உங்கள் மீது போர் தொடுக்கப்பட்டாலே தவிர உங்களுக்கு அனுமதி கிடையாது. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வாழ்ந்தாலும், எவ்வளவுதான் அடி வாங்கிக்கிட்டு இருந்தாலும் அல்லாஹ் சொன்னா, பி அன்னஹும் துலிமு, நீங்கள் அநீதி இழக்கப்பட்டவராக ஆகும் வரை உங்களுக்கு போர் புரிவது அனுமதிக்கப்பட்டது கிடையாது. அல்லாஹ் சொன்னா யுகாத்தலூன், உங்கள் மீது போர் தொடுக்கப்பட்டால் அப்பொழுது நீங்க பதில் கொடுக்கும் வண்ணம் போர் தொடுக்கலாம், பதில் கொடுக்கும் விதத்துல போர் தொடுக்கலாம். அல்லாஹ் இதையே தான் சொல்லியும் காண்பிச்ச அழகாக, வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்தலூனகும், எவர் உங்கள் மீது போர் தொடுத்தார்களோ அவர்களை மட்டும் கொலை செய்யுங்கள், அவர்களோடு மட்டும் போர் புரியுங்கள். வலா தஅதது, நீங்கள் வரம்பு மீறக்கூடாது. அப்ப இந்த விஷயங்களை மக்களுக்கு சொல்லும் பொழுது சில நபர்கள் அவங்க கிட்ட இருக்கிற புரிதல்களை கொண்டு வந்து நம்ம கிட்ட எக்ஸ்ட்ராவா கேட்பாங்க, நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா குர்ஆன்ல இப்படி கிடையாது, நீங்க சொல்ற விதமாக குர்ஆன்ல இல்லையே, குர்ஆன்ல அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கான். குர்ஆன்ல ஃபக்துலுல் முஷ்ரிகீன ஹைது வஜத்துமூஹும், முஷ்ரிக்கின்களை காஃபிர்களை எங்க பார்த்தாலும் பார்த்த இடத்திலே வெட்டுங்கன்னு சொல்லியிருக்கானே. வஹுதூஹும், அவங்களை பிடிச்சிருங்க. வஹ்சுருஹும், அவங்களை முற்றுகையிடுங்கள். வகுஉது லஹும் குல்ல மர்சத், எந்தெந்த இடங்கள்லாம் பதுங்கி தாக்க முடியுமோ எல்லா இடங்களையும் அவங்களுக்காக பதுங்கி உட்காருங்க. இந்த அளவுக்கு அல்லாஹ் ரொம்ப மும்முரமாக சொல்லும் பொழுது நீங்க எப்படி இந்த மாதிரி சொல்லலாம்? அப்படி கேள்விகள் எதிரில் வரும்.
அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த வசனம் இருக்குல்ல, காஃபிர்களை எங்க பார்த்தாலும் பார்த்த இடத்துலயே புடிங்க வெட்டுங்கன்ற வசனம் இருக்குல்ல, இது பொதுவான வசனம் கிடையாது. அதே வசனத்துல அல்லாஹ் ஆரம்பத்திலேயே சொல்லுவான், ஃபஇதன் சலஹல் அஷ்ஹுருல் ஹுரும், கண்ணியமான மாதங்கள் நிறைவு பெறப்பட்டால். எந்த சூழலை வசனம் இறங்குச்சு அப்படின்னா, போருடைய யுக்திகள் அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, போர் சம்பந்தமான சட்டங்கள் அல்லாஹ் சொல்லி கொடுக்கும் பொழுது சொல்லி காட்டுவான், போர் ஆரம்பிக்கப்பட்டிருக்கலாம், ஆனா அல்லாஹ்வினால் கண்ணியமாக்கப்பட்ட மாதங்கள் வந்துடுச்சு அப்படின்னா அந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து முடியும் வரைக்கும் போர் கிடையாது, நீங்க நிப்பாட்டியே இருக்கணும். அல்லாஹ் அதுக்கப்புறம் சொன்னா இதன் சலஹல் அஷ்ஹுருல் ஹுரும், இந்த ஆரம்பிக்கப்பட்ட கண்ணியமான மாதங்கள் முடிவு பெறுது, முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஃபக்துலுல் முஷ்ரிகீன ஹைத்து வஜத்துமூஹும், எந்த முஷ்ரிகீன்களோட போர் புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ, எந்த முஷ்ரிகீனுடைய இடையில போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதங்கள் வந்து உங்கள் போர் தடுத்து இருந்துச்சோ, இந்த மாதம் முடிஞ்ச பிறகு அதே முஷ்ரிகீன்களை எதிர்த்து நீங்க போர் தொடுக்கலாம், எங்கு காண்கிறீர்களோ அவர்களை கொலை செய்யலாம். ஏன் போர்? அது போர் நடந்துகிட்டு இருக்கு, தற்காலிகமாக அல்லாஹ் நிப்பாட்டி வச்சிருக்கான். அந்த நாட்கள் முடிஞ்ச பிறகு யார் போர் தொடுத்தாங்களோ அவர்களை மட்டும் நீங்க பார்த்த இடத்துல கொல்லலாம், அவங்களுக்காக எல்லா விதமான பிளானும் பண்ணலாம். ஆனா இது ஒட்டு மொத்தமான காபிர்கள் சம்பந்தமான சட்டம் கிடையாது. யார் யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலையோ அவங்க எல்லாரையும் சாகடிங்க அப்படின்ற ஹதீஸ் நபி சொல்லியிருக்காங்க. உமிர்து அன் உகாத்தில நாஸ் ஹத்தா யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ், மக்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்ன்றது கலிமாவை சொல்லும் வரையிலும் மக்களை கொல்லும்படி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு இருக்கான். அப்ப இதுவும் எதை குறிக்குது? இதே விஷயங்கள். போர் நடக்குது, போர் சமயத்துல அல் நபி சொல்லி கொடுத்த வழிகாட்டுதல் இது. மக்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா நீங்க அவங்கள கொலை பண்ண கூடாது. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியும் கொல்றீங்கன்னா ஒரு முஸ்லிமை கொன்னது சமம். அது நபி சொல்லி கொடுத்த பாடங்கள் அது. அப்ப முழுமையாக புரிஞ்சுக்கணும், காஃபிர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை பார்த்த இடத்துலயே கொலை பண்ண சொல்றது அல்லாஹ்வுடைய நீதி கிடையாது. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு உயிர் போறதை கூட விரும்ப மாட்டான். ரொம்ப அழகாக சொல்லி காண்பிப்பான். சுப்ஹானல்லாஹ், மன் காத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸ் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கத்தல النَّاسَ ஜமீஅ. எவர் ஒருவர் ஒரு கொலை செய்வாரோ தேவையில்லாமல், அல்ல குழப்பத்தை உண்டாக்குவதற்காக வேண்டி ஒரு கொலையை செய்வாரோ, ஃபகஅன்னமா கத்தல النَّاسَ ஜமீஅ, அவர் முழு மனித குலத்தையே கொன்றவர் போன்றவர். பண்ணது ஒரு கொலை தான், ஆனா அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க தண்டனை எப்படி? முழு மனித குலத்தையும் கொன்ன போல, கொன்றது போல அல்லாஹ் அவங்களுக்கு தண்டனை கொடுப்பான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறும் இந்த குஃப்ரின் ரீதியாக ஒருத்தருடைய ஷிர்கின் ரீதியாக ஒருத்தருடைய உயிரை எடுக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் கிடையாது. ஏன் அல்லாஹ் இந்த அளவுக்கு சொல்லி காட்டிருக்கான் போர் சமயத்திலையும் கூட, வ இன் அஹதும் மினல் முஷ்ரிகீன் இஸ்தஜாரக், எந்த ஒரு முஷ்ரிக் உங்ககிட்ட அடைக்கலம் நாடி வருவாரோ, முஸ்லிம் கிடையாது, எந்த ஒரு முஷ்ரிக் உங்களிடம் அடைக்கலம் நாடி வருவாரோ, ஃபஅஜிர்ஹு, அவர்களுக்கு அடைக்கலம் கொடுங்க. எது வரைக்கும்? ஹத்தா யஸ்மஅ கலாம் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை கேட்கிற வரைக்கும். சரி, அப்ப அல்லாஹ்வுடைய வேதத்தை சொல்லி கொடுத்த பிறகும் இஸ்லாம் ஏத்துக்கல என்ன பண்ணணும்? அல்லாஹ் இதையும் சொல்லி முடிச்சான், சும்ம அப்லிக்ஹு மஅமனா, அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான இடத்தை கொடுங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறும் ஷிர்க் குஃப்ர் ரீதியாக யாரையும் கொலை சொன்னது கிடையாது. அப்படி சொல்றதும் அல்லாஹ்வுடைய பழக்கம் கிடையாது. ஏன்? நபி கிட்ட அல்லாஹ் சொல்லியிருக்கானே, வலவு ஷாஅ ரப்புக், உன்னுடைய இறைவன் நாடி இருந்தால் ஆமன மன் ஃபில் அர்தி குல்லுஹும் ஜமீஆ, உலகத்தில் உள்ள அனைவரும் முஃமினாக இருந்திருப்பாங்க. அல்லாஹ் நாடி இருந்த நபியே, உலகத்தில் உள்ள எல்லோருமே முஃமினாக இருந்திருப்பாங்க. அஃப அன்த துக்ரிஹு النَّاسَ ஹத்தா யுமினு, மக்கள் முஃமினாகும் வரை நீங்க வற்புறுத்திக்கிட்டே இருப்பீங்களா? இந்த வார்த்தை புரிஞ்சுக்க போதுமே. அல்லாஹ் கேட்கிறான், மக்கள் முஃமினாகும் வரை நீங்க வற்புறுத்திக்கிட்டே இருப்பீங்களா? நபியை தடுத்து இருக்கான் அல்லாஹ். லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்துல இந்த வலியுறுத்தி மக்களை கொண்டு வர்றதுக்கான எந்த ஒரு வழியும் கிடையாது. அப்ப முதல் வழியை புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் சொல்லி கொடுத்தான், ஏற்கனவே போர் தொடுக்கப்பட்டு விட்டால் அதற்கு பதிலாக பதில் கொடுக்கும் வண்ணம் திருப்பி போர் தொடுக்கலாம். இது முதல்ல. இரண்டாவதாக அல்லாஹ் கொடுக்கிற இன்னொரு வாய்ப்பு, வழி, நிபந்தனை என்ன போருக்கு அப்படின்னா, முஸ்லிமான மக்கள் எங்கு துன்புறுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ, முஸ்லிமான மக்கள் எங்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு துன்புறுத்தப்பட்டுக்கிட்டு அங்க இருக்கிற மக்கள் வேதனை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் வண்ணம் போர் புரியலாம். ஏதோ ஒரு நாட்டுல முஸ்லிம் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உயிர் வாழ முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மார்க்க ரீதியாக அவங்களை கொலை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னா அல்லாஹ் சொன்னா அவர்களுடைய உதவிக்காக நீங்க ஏன் போக மாட்டீங்க? அல்லாஹ் சொன்ன என்ன அர்த்தம் இதுக்கு? அவங்களுடைய உதவிக்காக நீங்க போய் நிக்கணும். ஹைர். அப்ப இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இப்ப எங்க முஸ்லிம் மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும், குறிப்பாக இந்த பலஸ்தீன், பர்மா போன்ற நாடுகள் இருக்குல்ல, இந்த எந்த இடங்கள்ல முஸ்லிம் மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மார்க்க ரீதியாகவும் சரி இல்ல பொருளாதார ரீதியாகவும் சரி ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த ஆயத்தை கொண்டு வந்து இவங்களுக்காக நாம போய் நிக்கலாமே, ஏன் நிக்க கூடாது? அல்லாஹ் போர் கடமைன்னு சொல்லியிருக்கான்ல, ஏன் போக மாட்டோம்? அப்ப நல்லபடியாக புரிஞ்சுக்கணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்க இந்த வசனத்தை கொடுத்திருக்கானோ இந்த வசனத்தை அப்ளை பண்றதுக்கான சில வழிமுறைகளையும் கொடுத்திருக்கான். வெறும் ஒரு பாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம எதுவும் பண்ணிட முடியாது, அப்படி பண்ணவும் கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது சம்பந்தமாக சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக சொல்லி காண்பிப்பான், நபிக்கிட்ட சொல்லி காண்பிப்பான், யாரெல்லாம் இன்னும் ஹிஜ்ரத் பண்ணாம உங்ககிட்ட உதவி நாடுவாங்களோ அவங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடாது. யார் யாரெல்லாம் உங்ககிட்ட ஹிஜ்ரத் பண்ணாம உதவி நாடுவாங்களோ நீங்க அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது.
எது வரைக்கும்? அவங்க ஹிஜ்ரத் செய்யற வரைக்கும். சரி, ஹிஜ்ரத் செய்த பிறகு ஃபைனிஸ்தன்சருக்கும் ஃபித்தீன், மார்க்க ரீதியாக உதவி கேட்கிறாங்க அப்படின்னா ஃபஅலைக்குமுன் நஸ்ர், கண்டிப்பாக நீங்க அவங்களுக்கு உதவி செஞ்சே ஆகணும். அல்லாஹ் இங்கேயும் இப்படியே முடிச்சிடல, லாஸ்ட்ல அழகா சொல்லி காண்பிச்சான், இல்லா அலா கௌமின் பைனக்கும் வ பைனஹும் மீசாக், எந்த சமூகத்திற்கும் உங்களுக்கும் மத்தியில் ஒப்பந்தம் இருக்குதோ அந்த ஒப்பந்தம் இடப்பட்டுள்ள சமூகங்களுக்கு நீங்க உதவிக்கரம் நீட்டி போகக்கூடாது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய சட்டம் சரியா இருக்குது. என்னதான் கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, எந்த சமூகங்களுக்கு எந்த நாடுகளுக்கு மத்தியில் ஒப்பந்தங்கள் இருக்குதோ ஒப்பந்தம் இடப்பட்டுள்ள நாடுகளுக்கு நாம் போகக்கூடாது. நமக்கு நிறைய தெரிஞ்ச விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. இரண்டாம் உலக போர் முடிஞ்ச பிறகு உலக அமைப்புகள் உலக நாடுகள் ஒப்பந்தம் இட்டுக்கிட்டாங்க, இனி மூன்றாவது உலகப் போர் வரக்கூடாது, பேசி முடிச்சுக்கலாம், எவ்வளவு முடியுமோ அதை நமக்குள்ளேயே முடிச்சுக்கலாம், உலக போர் ரீதியாக கொண்டு போகக்கூடாதுன்ற அளவுக்கு ரொம்ப தீர்மானம் எடுத்துனாங்க. அந்த ட்ரீட் சைன் பண்ணப்பட்டுச்சு. இப்ப அந்த அடிப்படையில உலக நாடுகள் எல்லாமே ஒப்பந்தத்துக்குள்ள உட்பட்டு இருக்குது. அப்ப அல்லாஹ்வுடைய இந்த வசனம் சான்றா இருக்குது, எந்த நாடுகளுக்கு மத்தியில் ஒப்பந்தம் இடப்பட்டு இருக்குதோ அந்த நாடுகளுக்கு நீங்க உதவிக்கரம் ஏந்தி போகக்கூடாது. சரி, இந்த அளவுக்கு நாம ஹிஸ்டரி ரீதியாக பார்க்கும் பொழுது ஆதாரம் ஒண்ணு கேட்கும்ல மனசு, என்ன எவிடன்ஸ் இருக்கு சொல்றதுக்கு? நபியுடைய வாழ்க்கையில இதுக்கு இது சார்ந்த ஏதாச்சும் ஆதாரம் இருக்கான்னு கேட்டா தாராளமாக இருக்கு. ஹுதைபியா உடன்படிக்கையில பார்க்கிற அழகான சம்பவம். முஸ்லிம் மக்கள் உம்ராக்காக வருவாங்க, மக்கள் இருந்து இந்த முஷ்ரிக்கீன்கள் முஸ்லிம்கள் மக்காவை கைப்பற்ற வராங்கன்ற தப்பான புரிதல்ல போருக்காக வருவாங்க. மக்கத்து வாசிகள் போருக்காக வருவாங்க, முஸ்லிம் மதீனால இருந்து உம்ரா பண்றதுக்காக வருவாங்க. ரெண்டு பேர் ஒன்று சேர்ற இடம் ஹுதைபியால. ஹுதைபியா இடத்துல அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் போருக்கு ரெடியா இருப்பாங்க. நபி சொல்லுவாங்க, நாங்க போருக்காக வந்து வரவே கிடையாது, நாங்க உம்ராக்காக வந்திருக்கோம், உம்ரா பண்ண அனுமதி கொடுங்க. அந்த மக்கள் போருக்காக வந்துட்டாங்க, நாங்க கண்டிப்பா போர் பண்ணிட்டு தான் போவோன்ற அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நபி சொன்னாங்க, நான் கண்டிப்பா போருக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன். அப்ப என்ன பண்ணலாம்? ஒப்பந்தம் இட்டுக்கலாம், ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு கோபம் வருது, ஏன் நம்ம இந்த அளவுக்கு எதுக்கு ஒப்பந்தம் கட்டுப்பட்டு ஏன் போகணும், எதுக்கு நம்ம உம்ராக்காக வந்திருக்கோம், உம்ராக்கு அனுமதி கொடுக்கலாம் ஏன்? நிபந்தனைகள் வச்சாங்க காஃபிர்கள். எந்த மாதிரி? இந்த மாதிரி இந்த வருஷம் நீங்க எந்த நியத்துக்காக வந்தீங்களோ நாங்க உள்ள நுழைக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம், இந்த வருஷம் நீங்க உம்ரா பண்ணக்கூடாது, போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க உம்ரா பண்றதுக்கு அனுமதி கொடுக்கிறோம் அடுத்த வருஷம். இது சொன்னாங்க. அடுத்து ரெண்டாவதா சொன்னாங்க, உங்களுடைய தரப்புல இருந்து இஸ்லாத்தை விட்டுட்டு எங்க நாட்டுக்கு ஒருத்தர் வராருன்னா நாங்க அவங்கள திருப்பி உங்ககிட்ட அனுப்ப மாட்டோம்.
இதே எங்க சைட்ல இருந்து முஸ்லீம் ஆகி ஒருத்தர் உங்ககிட்ட வராங்கன்னா நீங்க திருப்பி எங்ககிட்ட அனுப்பிச்சிடணும். எப்படி மக்கால இருந்து ஒருத்தர் முஸ்லீம் ஆகி மதீனாவுக்கு போனா திருப்பி நீங்க மக்காவுக்கே அனுப்பிடணும். ஆனா உங்க சைடு மதீனால இருந்து மக்காவுக்கு ஒருத்தர் எங்ககிட்ட எங்கள் நாடி வராங்கன்னா திருப்பி நாங்க மதீனாவுக்கு அனுப்ப மாட்டோம். இந்த அளவுக்கு நிபந்தனைகள் முற்படுத்துறாங்க. உமர் ரலியல்லாஹு கோவம் வருது, நபி கிட்ட போய் முறையிடுறாங்க, அலஸ்னா அலல் ஹக்கி வஹும் அலா பாத்தில், நாம சத்தியத்துல கிடையாதா நபியே, அவங்க குஃப்ர்ல கிடையாதா, ஏன் பயப்படணும்? ஜிஹாதுக்கு நிக்கிறாங்க, வாங்க சண்டை செய்யலாம், வாங்க ஜிஹாது பண்ணலாமே. நாம தோத்தா ஜன்னத்துல இருப்போம், சொர்க்கத்துல இருப்போம், ஷஹீதின் அந்தஸ்துல. அவங்க செத்து போனா நரகத்துல இருப்பாங்க, இன்னும் வேதனை கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும். போர் புரிஞ்சுக்கலாம் வாங்கன்னாங்க. நபி சொன்னாங்க, கிடையாது, இந்த இடத்துல எந்த ஒரு உயிரும் போக நான் விட மாட்டேன், அனுமதி கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு நீங்க உயிரோட வீட்டுக்கு போனா நாளைக்கு நீங்க இஸ்லாம் சம்பந்தமாக தாவா பண்ணலாம். இன்னைக்கு இவங்க வீட்டுக்கு போனா நாளைக்கு இவங்க இஸ்லாமை ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு அமையலாம். இன்னைக்கு யாரையும் நான் கொலை செய்யறதுக்காக போருக்காக கொடுக்க மாட்டேன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த பேச்சு நடக்கும் பொழுது அபூ ஜந்தல் ஒருத்தர் குதிச்சு குதிச்சு வர்றார், காலில் சங்கிலி கட்டப்பட்டிருக்குது, குதிச்சு குதிச்சு வர்றார் நபி கிட்ட வந்து சொல்றாங்க, முஹம்மதே, முஸ்லிமுடைய கூட்டமே பாருங்க எந்த அளவுக்கு நிலைமை இருக்கு, நான் இஸ்லாமை ஏத்துக்கிட்டேன்ற ஒரே காரணத்துக்காக என்னுடைய தகப்பன் இந்த அளவு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கான் என்ன. எங்க மக்கால இருந்து குதிச்சு குதிச்சே வராங்க. பெரிய சம்பவம் அதை சொல்லி சீக்கிரம் முடிச்சிருவேன். நபி கிட்ட கேட்கிறாங்க, எனக்கு நீங்க எப்படியாவது இங்கிருந்து கூட்டிட்டு போயிருங்க, என்ன மறுபடியும் உங்ககிட்ட விட்டுறாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களை பார்க்கறதுக்காகவே மக்கால இருந்து ஹுதைபியா வரைக்கும் குதிச்சு குதிச்சே வந்தேன்றாங்க. நபி பாக்குறாங்க, இன்னும் ஒப்பந்தம் சைன் பண்ணப்படல, சரி வாங்கன்றாங்க. அப்ப இவருடைய அப்பா இருக்காரு எதிரில், சுஹைல்ன்றவர் சொல்றாரு, இல்ல என்னுடைய பையனை முதல்ல அனுப்புங்க என்கிட்ட, அதுக்கப்புறம் நம்ம சைன் பண்ணிக்கலாம். நபி சொன்னாங்க, இன்னும் சைன் பண்ணலையேப்பா, ஒப்பந்தம் இன்னும் முடிக்கலையே, இப்ப இவரை வச்சுக்கிறோம், இதுக்கப்புறம் நாங்க சரியாக இருக்கிறோன்றாங்க. என்ன நபி சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல முதல்ல என் பையனை திருப்பி அனுப்புங்க, இல்லைன்னா போர் பண்ணிக்கலாம். நபி என்ன பண்ணாங்க அப்ப? சுப்ஹானல்லாஹ், அந்த அபூ ஜந்தல் சஹாபியை பார்த்து சொன்னாங்க, இன்னா அக்கஜ்னா பைனனா வ பைனல் கௌமி அஹ்தா, எங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியில் ஒப்பந்தம் இருக்குது, வ இன்னா லா நுகாதிர் பிஹிம், அதை ஒருபோதும் நாங்க வீணடிக்க மாட்டோம். இப்படியும் சொல்லி அழகா சொல்லி கொடுத்தாங்க. யா அபா ஜந்தல் வஸ்பிர், பொறுமையா இருங்க, வஹ்தசிப், அல்லாஹ் கிட்ட கூலி எதிர்பார்த்திருங்க, அல்லாஹ் கண்டிப்பா உங்களுக்கும் உங்கள் போன்ற உள்ளவங்களுக்கும் பெரிய அளவுல வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பான்னு மக்காவுக்கே திருப்பி அனுப்புனாங்க. சொல்லி கொடுத்தாங்க, ஒப்பந்தம் எந்த நாடுகளுக்கு மத்தியில் எந்த சமூகங்களுக்கு மத்தியில் இருக்குதோ அந்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டி போகக்கூடாது, அவங்களுக்காக துஆக்கள் அதிக அதிகமாக செய்யலாம். அரசாங்க ரீதியாக உதவி செய்யப்படுதுன்னா ஹெல்ப் பண்ணலாமே தவிர நாம நேரடியாக அங்க போய் அவங்களுக்காக கரம் கோர்ப்போம், அவங்களுக்காக போய் கரம் சேருவோம் சொல்லி நிற்கிறது இஸ்லாமுடைய அல்லாஹ் சொல்லி கொடுத்த இந்த சட்டத்திற்கு முரணானது.
ஆக புரிஞ்சுக்கணும், அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு அழகான வாய்ப்புகள் இங்க கொடுத்துருக்கான். இஸ்லாத்தை அதிக அழகாக ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, நினைச்ச நேரத்துக்கு பள்ளிக்கு தொழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, மார்க்கத்தை பரப்புறது நமக்கு அரசாங்க ரீதியாக அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அப்ப இந்த இடத்துல இருந்துகிட்டு எந்த அளவுக்கு மார்க்கத்துக்காக உழைக்க முடியுமோ, எந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, அல்லாஹ்வுடைய பாதையில் முழுமையாக அழகாக அற்புதமான முயற்சிகளை கொட்டி தீர்க்கணும். இதை விட்டுட்டு தவறான புரிதல்கள் ரீதியாக இஸ்லாத்தை நாமளே தப்பான பேரு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவாக ஜிஹாத் சம்பந்தமாக இன்னும் நிறைய சொல்லி இருக்கிறான். இதுவே இப்ப நேரம் அதிகமாயிருச்சு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எந்த அளவுக்கு மார்க்கத்தின் சரியான புரிதல்களை கொடுக்க இருக்கிறானோ அந்த அனைத்து விஷயங்களையும் தேடி கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு தப்பான விஷயங்களை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு கொண்டு போய் கண்டிப்பாக மார்க்கத்தின் உண்மை நிலையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நல்ல குணம் கொண்ட மக்களாக நம்ம அனைவரும் ஆக்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன். கஷ்டப்படுகின்ற அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் நிரந்தரமான நற்கூலி கொடுப்பானாக. இதுவரை வாழச் செய்வானோ முஸ்லீமாக முஃமினாக வாழச் செய்வானாக. இதுவரையுமே நமக்கு எப்பொழுது அழைத்துக் கொள்வானோ உண்மை முஃமினான நிலையில் அழைத்துக் கொள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம்ப் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி மன் வஅலா வ பஅத். அன்பார்ந்தவர்களே, ஜுமாவுடைய முதல் உரையில் சொன்னது போல் நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஜாஹித் மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபில்லாஹ், தன்னுடைய நஃப்ஸோடு அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிபவன் தான் உண்மையான முஜாஹித் என்று. அந்த ஹதீஸ் அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளோ பெரிய ஃபித்னா நிறைந்த காலகட்டத்தை நம்ம வச்சிருக்கா நமக்கே தெரியும். நம்முடைய இந்த ஃபித்னாக்கள் நிறைஞ்சமாக உள்ள நம்முடைய உள்ளத்தை கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய பாதையில் கொண்டு வந்து சேர்க்கணும். குறிப்பாக இந்த 5-6 தினங்கள் நியூ இயர் வரப்போகுது, ஆங்கில புத்தாண்டு வர இருக்குது, கிறிஸ்துமஸ் முடிஞ்ச கையோடு இருக்குது. எவ்வளவு அட்டூழியங்கள் அனாச்சாரங்கள் நடந்திருக்கு நமக்கும் தெரியும். இனி வரக்கூடிய இந்த நியூ இயர்ன்ற பேரில் எவ்வளவு நடக்க போகுது ஏற்கனவே பார்த்து வந்துகிட்டு இருக்கோம். அல்லாஹ் நம்மை காப்பானாக. இளைஞர்களும் சரி பெரியவர்களும் சரி நம்ம இஸ்லாத்தின் மீது கருத்தாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த நாட்களுக்காக எந்த ஒரு அனுமதியும் இஸ்லாம் கொடுத்தது கிடையாது. எந்த ஒரு ப்ரோக்ராம்ஸுக்கும் சரி, எந்த ஒரு கெட் டுகெதருக்கும் சரி, எதுக்கும் இஸ்லாம் அனுமதி கொடுத்தது கிடையாது. இந்த பெயரை கொண்டு எந்தெந்த செலிப்ரேஷன் நடத்தப்படுதோ எதுக்கும் இஸ்லாம் அனுமதி கொடுத்தது கிடையாது. இஸ்லாம் அனுமதி கொடுக்கிற விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்போ எந்தெந்த விஷயங்கள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையான முஸ்லிமாக வாழ சொல்லியிருக்கானோ கண்டிப்பாக இருக்கணும். அல் முஜாஹித் மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் நம்முடைய உள்ளத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது தான் உண்மையான முஜாஹிதாக இருக்குது. அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை கடைசி வரையிலும் எந்த ஃபித்னாக்கள் இருந்த காலமாக இருந்தாலும் சரி, முழுமையாக ஃபாலோ பண்ணக்கூடிய உயர் பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் வழங்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன். அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை நினைவூட்டல் தான். பொதுவான அனைத்து நாட்களிலும் நபியினார் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் கண்டிப்பாக சொல்லணும். ஸலவாத் சொல்லக்கூடிய பழக்கம் கண்டிப்பாக நம்முடைய பழக்கங்களில் அதிகமாக இருக்கணும். அல்லாஹ்வை அதிக அதிகமாக புகழணும். அல்லாஹ்வுடைய புகழ்ச்சிக்கு அடுத்து அதிகமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் நபியின் மீது ஸலவாத் சொல்றது. எல்லா நாட்கள்லையும் இது பழக்கம் கண்டிப்பாக இருக்கணும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினங்களில் அதிக அதிகமான திக்ருகள், அல்லாஹ் புகழணும். அதுக்கு அடுத்து அதிகமாக ஸலவாத்துகள் இருக்கணும். அல்லாஹ் உயர்ந்த குணம் கொண்ட ஸலவாத்துகளை சொல்லக்கூடிய நாவுகளாக நம்முடைய நாவுகளை ஆக்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன். إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عباد الله رحمني ورحمكم الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي.